கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தரிசனம் என்ற பாடத்தை படிப்பதற்காக முன்வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தீர்க்க தரிசனம் இல்லாத இடத்தில் ஜனங்கள் சீர்கெட்டு போவார்கள். நீதிமொழிகள் 29ஆம் அதிகாரம் அதனுடைய 18வது வசனம். வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற இந்த வசனத்தின்படி தரிசனம் உள்ள தனி மனிதருடைய வாழ்வும் ஒரு ஊழியமும் நிச்சயம் அது வெற்றி பெறும், மேம்படும் என்று வேதவசனம் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கே தரிசனம் இருக்கிறதோ அங்கே வெற்றி உண்டு, எங்கே தரிசனம் இல்லையோ அங்கே வீழ்ச்சி உண்டு. அடுத்தபடியாக தரிசனம்னா என்ன அப்படின்றத நம்ம படிக்கலாம். உள்ளான பாரம், தெளிவான திட்டம், அடங்காத ஆர்வம். உள்ளான பாரம் என்பது தேவன் நம்முடைய இருதயத்தில் கொடுப்பது. அது ஒரு குழுவை பற்றி இருக்கலாம், ஒரு பகுதியை பற்றி இருக்கலாம், ஒரு சமுதாயத்தை பற்றி இருக்கலாம். நாம் தூங்கும் போதும் விழித்து கொண்டிருக்கும் போதும் தொடர்ந்து அதை பற்றிய சிந்தனை, தொடர்ந்து அதை பற்றிய எண்ணங்கள் நம் மனதில் உதித்து கொண்டே இருக்கும். அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு உந்துதல் இருந்து கொண்டே இருக்கும். இது தேவனிடத்திலிருந்து வருவது. இரண்டாவது தெளிவான திட்டம். அந்த தேவன் கொடுத்திருக்கிற அந்த பாரத்தை ஒரு தெளிவான செயல் திட்டமாக மாற்றி கடுமையாக உழைத்து இரவும் பகல் பாராமல் முயற்சித்து உழைத்து அதை வெற்றி பெற செய்வது, அதை அடைந்தே தீருவது. அப்போ தரிசனம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தேவன் கொடுக்கக்கூடிய பாரத்தை தெளிவான செயல் திட்டமாக்கி விடாமுயற்சியோடு அந்த பாரத்தையும் தரிசனத்தையும் நிறைவேற்றி முடிப்பது, அதுதான் தரிசனம். ஏன் தரிசனம் தேவை? ஒரு சரியான மிக நேர்த்தியான கேள்வி. ஏன் தரிசனம் தேவை? நாம் உயிருடன் வாழ்வதற்கு உண்மை காரணம் தரிசனமே. அப்ப தரிசனம் இல்லாம இந்த உலகத்துல வாழ முடியுமா அப்படின்னா வாழலாம் என்று பல மனிதர்கள் சொல்கிறார்கள். ஆனால் தரிசனம் இல்லாமல் வாழவே முடியாது. நம்ம உயிரோட இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு தரிசனம் ஒரு மிக முக்கியமான காரணம். ரெண்டாவது, ஒரு செயலை செய்து முடிப்பதற்கு, ஒரு குடும்ப செயலாக இருக்கலாம் அல்லது ஒரு ஊழியமாக இருக்கலாம், அந்த செயலை நம்ம செஞ்சு முடிக்கணும் அப்படின்னா அதற்கு கட்டாயம் தரிசனம் அவசியம். தரிசனம் இல்லாமல் அதை நம்மால் செய்யவே முடியாது, மேம்படவே முடியாது. மூன்றாவது, மக்களின் தரம் உயர, தேவனுடைய ராஜ்யம் விரிவடைய தரிசனம் கட்டாயம் தேவை.
இப்போ மக்களுடைய தரத்தை நம்ம உயர்த்தணும், அதன் மூலமாக தேவராஜ்யம் கட்டப்படணும் அப்படின்னா அந்த தரிசனம் இல்லை அப்படின்னா நம்மால் அதை செயல்படுத்தவோ அல்லது அதை மேற்கொண்டு ஒரு படிக்கு முன்னேற்றுவதோ வாய்ப்பே இல்லை. அது கூடாத காரியம். நான்காவது, நம் வாழ்வில் வரும் பல பிரச்சனைகளை தாண்டி சாதனைகள் படைக்க தரிசனம் நமக்கு பலனை தருகிறது. இன்னைக்கு மக்களுடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா பிரச்சனை இல்லாத நபர்கள் இல்லை, பிரச்சனை இல்லாத நேரங்கள் இல்லை. எல்லா நேரங்களிலும் எல்லா மனிதர்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது. பிரச்சனைகள் ஒவ்வொரு மனிதருக்கும் வித்தியாசமானதே தவிர, ஆனால் பிரச்சனை இல்லாத மனிதர்கள் என்று யாருமே கிடையாது. அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் தாண்டி நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தரிசனம் நமக்கு தேவை. அது எப்பேற்பட்ட புயலாக இருந்தாலும் போராட்டமாக இருந்தாலும் இதையெல்லாம் தாண்டி அது மேற்கொண்டு ஜெயிப்பதற்கு நமக்கு ஒரு தரிசனம் தேவை. அந்த தரிசனம் இவையெல்லாம் தாண்டுவதற்கு நமக்கு பலனை அளிக்கிறது. ஐந்தாவது, நாம் எதை செய்ய வேண்டும் என்பது தெளிவாக தெரியவில்லை எனில் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியாது. அப்ப நமக்கு ஒரு தரிசனம் இல்லை அப்படின்னா நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறணும், சாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு கட்டாயம் தரிசனம் அவசியம். தரிசனம் இல்லாமல் நம்மால் மேம்படவோ உயரவோ வாய்ப்பே இல்லை. அப்ப நம்ம சாதிக்கணும்னா நமக்கு தரிசனம் வேணும். நமக்கு சாதனை தேவையில்லை, நம்ம சாதாரண மனிதராக இருந்துடலாம் அப்படின்னா அதுக்கு தரிசனம் தேவையில்லை. அப்போ இப்படிப்பட்ட உயர்வான மேன்மையான தரிசனத்தை பெற்றுக்கொண்டு வாழ தேவன் நம்மை அழைக்கிறார். அடுத்தது, நம்முடைய தரிசனம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும், அதுல என்னென்னலாம் இருக்கணும் அப்படின்றத நம்ம படிக்கலாம். முதலாவது காரியம், தேவனுடைய ராஜ்யம் விரிவடைய வேண்டும். மிக முக்கியமான நோக்கம் நம்முடைய தரிசனத்தில் இருக்க வேண்டியது, மிக முக்கியமான அந்த கரு, தேவனுடைய ராஜ்யம் விரிவடைய வேண்டும், என்னுடைய ராஜ்யம் அல்ல. இரண்டாவது, தேவ சித்தமும் திட்டமும் நிறைவேற வேண்டும் என்பதற்காக. சோ நம்முடைய தரிசனத்துல தேவனுடைய திட்டம் என்ன, நோக்கம் என்ன, நம்மை கொண்டு அவர் என்ன இந்த உலகத்தில் செய்ய விரும்புகிறார் என்பதை பற்றி ஒரு தெளிவான வரையறை, தெளிவான நோக்கம் அந்த தரிசனத்துல கட்டாயமா இருக்கணும். மூன்றாவது, சபை மற்றும் மக்களின் நலனுக்காக. மக்களுடைய நலன் இல்லாத தரிசனம் தரிசனமே கிடையாது. அப்போ மக்களுடைய நலன் நாளுக்கு நாள், ஆண்டுக்கு ஆண்டு உயர்ந்து கொண்டே இருக்க வேண்டும், மேம்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அப்படின்னா நம்முடைய தரிசனத்துல மக்களுடைய நலனை பற்றி தெளிவாக தீர்க்கமான கொள்கைகள் இருக்க வேண்டும். அடுத்தது, அழிந்து போக்கும் ஆத்துமாக்களை ரட்சிப்படையத்தக்கதாக நம்முடைய தரிசனத்துல இருக்கணும். அழிந்து போகக்கூடிய பல்வேறு மக்கள், அவர்களை எப்படி இயேசுக்கு நேராக வழி நடத்துவது, அவர்களை எப்படி இயேசுக்கு நேராக கொண்டு வருவது என்பதை பற்றி ஒரு தெளிவான செயல் திட்டம் நம்முடைய தரிசனத்திலே கண்டிப்பாக இருக்க வேண்டும். அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள் நம்முடைய தரிசனத்தில் இருக்கும்போது நம்முடைய தரிசனம் சாதனை உடையதாக மாறும், வெற்றி உடையதாக மாறும். இப்படிப்பட்ட தரிசனம் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும், மக்களும் பயனடைவார்கள், தேவனுடைய ராஜ்யம் கட்டப்படும் என்பதில் சிறிதளவும் சந்தேகமில்லை. நம்முடைய தரிசனங்கள் இப்படிப்பட்ட தரிசனங்களாக மாறுவதாக, இப்படிப்பட்ட எண்ணங்களாக நம்முடைய தரிசனங்கள் மாறுவதாக, இதற்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. நம்முடைய தரிசனம் என்ன, அதை புரிந்து கொண்டு செயல்படுத்துவது எப்படி? இங்க நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்ம ஒரு ஊழியம் செய்யறோம். அந்த ஊழியத்தின் விளைவாக என்ன நடக்க வேண்டும் என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். அப்போ ஒரு செயலை செய்யறோம், அதன் விளைவாக ஒன்று நடக்குது, அதுதான் தரிசனம். அப்போ இன்னைக்கு நம்ம எல்லாரும் ஊழியம் செய்யறோம், நம்ம என்ன செய்யறோம், அதன் விளைவாக என்ன நடக்குது அப்படின்றத நம்ம தெளிவா தீர்க்கமா எழுதி வைக்கணும். எழுதப்படாத எதுவுமே நிறைவேற்றப்பட முடியாது. ஆனா இன்னைக்கு உலகத்துள்ள மக்களை நம்ம கவனிச்சோம் அப்படின்னா, தரிசனம்னா என்னன்னு சிலருக்கு தெரியல. அப்படி தரிசனம்னு என்னன்னு தெரிஞ்சா அது அவங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக இல்லை. அப்படியே எழுத்துப்பூர்வமாக இருந்தாலும் அது செயல்பாட்டில் இல்லை. ஒரு சிலரே தரிசனம்னா என்ன, அதை எழுத்துப்பூர்வமாக்கி செயல் வடிவமாக்கி இன்றை வரைக்கும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். மூன்றாவது ஒரு நபரை நம்ம பார்த்தோம் அப்படின்னா செருபாபேல். என்ன செய்வதின் மூலமாக என்ன நடக்க வேண்டும்? செருபாபேல் ஒரு குழுவாக இணைந்து ஆலயத்தை கட்டுகிறார்கள். கட்டி முடித்ததின் நோக்கம் மக்கள் தேவனை ஆராதிக்க வேண்டும். அதுதான் ஒரு தரிசனம். செருபாபேலுடைய தரிசனம் அதுதான். ஆலயம் கட்டப்பட்டு கஷ்டப்பட்டு கட்டுறாரு. கட்டி முடித்ததின் நோக்கம் மக்கள் தேவனை ஆராதிக்க வேண்டும், இயேசுவை ஆராதிக்க வேண்டும் என்பதற்காக. அடுத்தது நெகேமியா அலங்கத்துடைய மதில் சுவர் கட்டுறாரு. அவருடைய நோக்கம் மக்கள் பாதுகாப்பாக வாழ வேண்டும் என்பது. அப்போ நம்முடைய தரிசனத்தை நம்ம எழுதணும். நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம், ஸோ அதன் விளைவாக என்ன நடக்குது.
அப்படி எழுதுனா நம்முடைய வாழ்க்கை நிச்சயம் பல மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். தேவனுடைய ராஜ்யம் விரிவடையும். எழுதப்படாத தரிசனம் எதுவுமே செயல்படுத்த முடியாத அளவு போய்விடும். அதனால நாம் தரிசனத்தை எழுதி செயல்படுவோம். நம்முடைய வாழ்நாள் தரிசனத்தை நம்முடைய வாழ்நாளுக்குள் நிறைவேற்றுவதற்கு கடவுள் நமக்கு நிச்சயம் உதவி செய்வார். அப்படி எழுதப்பட்ட தரிசனங்கள் எல்லாம் மிக நேர்த்தியான பாதையில், வெற்றியான பாதையில் பயணிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. அப்படி உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் தரிசனத்தின்படி வாழ, அந்த தரிசனம் வெற்றி பெற கடவுள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆமென். Thank you. God bless you.